ஒரே கல்பு அடிக்க முடியல
நான் தலையில் கையமுறோம் கை வயிற்றுல கை போவோம். போவோம். அதான் நீங்கள் கலெக்ஷன் போவாங்க.
இல்லையா? Hi guys, welcome back my channel. That is pathaneer. செம்மையாக இருக்கும் இது. வெயில் காலத்துலலாம் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பாக இருக்கும். டேஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது
சுண்டல்,
சுண்டல், இது சிக்கன் கால், இது அவிச்ச முட்டை, இது பார்த்திங்கன்னா பதனி, கல்லுன்னு சொல்லலாம்.
சிக்கன்.
ஓகே, இது நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். Hi friends, இது பதனி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஊரில். இது ஆல்கஹால்லாம் கிடையாது. இது ப பனை மரத்துலேருந்து எடுக்கின்ற பதனின்னு சொல்லுவோம் நம்ம ஊர் சைட்லாம். ஓகே, டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னா லைட்டாக இனிப்பாகவும் இருக்கும், அப்படியே லைட்டாக புளிப்பு லைட்டாக தான் இருக்கும். மேக்ஸிமம் இனிப்பாக இருக்கும் நல்லா. இது வந்து வெயிலில் பட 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 ஈவினிங் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சுன்னா குடிக்கவும் முடியாது. ஸோ டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. இதுக்கு சைடிஷ் சுண்டல், சுண்டல் செம்மையாக இருக்கும். சிக்கன் காலும் நல்லாயிருக்கும். பா சிக்கன் காலு செம்மையாக இருக்குது. ஒரே கல்ப்பு அடிக்க முடியல, அடைக்குது. நான் சுண்டல் எடுத்துக்குவோம். சுண்டல் முட்டை முட்டை சைடிஷ் இல்லாமல் குடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பதநீர் குடிக்கிறதுக்கு சில ஃபார்முலாலாம் இருக்குது. எப்படின்னா வாயை வச்சுலாம் குடித்தாலாம் நல்லா இருக்காது.
ஃபோன் வந்து.
இது வந்து வாயே வைக்காம குடிக்கணும். எப்படின்னா இப்படி தான் இந்த pathaneer குடிக்கணும். அப்போ தான் இதனுடைய டேஸ்ட்டை வந்து நல்லா ஃபீல் பண்ணலாம். இது வந்து ஆல்கஹால் கிடையாது, இது வந்து pathaneer. ஓகே.